உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேசம், புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினரின் ஆதரவு மதிப்பு மகிழ்ச்சி தரும். ரிஷபம், திட்டமிட்ட வேலைகள் எளிதாக முடிப்பீர்கள். தொழில் ரீதியாக நன்மை உண்டாகும். மனதில் அமைதி பெருகும். மிதுனம், பணவரவு சீராக இருக்கும். உறவினர்களால் சில நன்மைகள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கடகம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வீண் அலைச்சல்கள் தவிர்க்கவும். சிம்மம், சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். கன்னி, அனாவசிய செலவுகள் கூடும். நிதி விஷயங்களில் நிதானம் தேவை. பேச்சில் கவனம் கொள்வது நல்லது. துலாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழல் நிலவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விருச்சிகம், பணியிடத்தில் பாராட்டுகள் குவியும். எதிர்பாராத வழியில் தன லாபம் உண்டாகும். தனுசு, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மகரம், திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேற்றும். வருமானத்திற்கு புதிய வழிகள் பிறக்கும். கும்பம், குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். மன அமைதி குறையும் வாய்ப்புள்ளது. தியானம் செய்வது நன்மை தரும். மீனம், மிகவும் சாதாரணமான நாள். எதிர்பாராத ஆதாயம் உண்டாகும். உங்களின் கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். இது போன்ற டெய்லியும் ராசி பலன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.